பிரார்த்தனை செய்வோம். அன்பும் ஆற்றலும் மா தூயவருமாகிய எங்கள் விண்ணக தந்தையே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி பாராட்டுகிறோம். ஆண்டவர் இனியவர் என்பதை சுவைத்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை கொள்வோர் பேறு பெற்றோர் என்று திருமறை எங்களுக்கு போதிக்கிறது. எங்கள் வாழ்விலே, எங்களுடைய இறை பணியில நீர் என்றென்றும் நல்லவராகவே இருப்பதற்காக உமக்கு நன்றி பாராட்டுகிறோம். முக்கியமாக அன்று இருபத்தி மூன்றாவது ஆண்டை காணும்படிக்கு இந்த கல்லூரிக்கு நீர் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக நாங்கள் நன்றி பாராட்டுகிறோம். ஆண்டவரே, இதை முன்னின்று நடத்துகிற அருள் திரு அறிவர் JOHN MADHIYAZHAGAN ஐயா அவர்களுக்காக நன்றி பாராட்டுகிறோம். இந்த கல்லூரியினுடைய ஸ்தாபகராகவும் முதல்வராகவும் முன்னின்று இந்த கல்லூரியை சிறப்பாக நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த கல்லூரியிலே பணி செய்கின்ற மற்றைய பணியாளர்களையும் நாங்கள் உமக்கு முன்பாக வைக்கிறோம். அவர்களை மட்டும் பயன்படுத்துகிறேன், நன்றி சொல்லுகிறோம். முக்கியமாக இந்த நாளில இறைபணிக்கென்று திருநிலைப்படுத்த இருக்கிற உம்முடைய அடியாரை உமக்கு முன்பாக நாங்கள் நிறுத்துகிறோம். இந்த இறைப்பணியிலே அவர் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்ட உம்முடைய பெயரை மேன்மைப்படுத்தும்படிக்கு இறைப்பணியாற்ற இந்த நாளிலே நீர் அவருக்கு அருள் தர வேண்டுமா என்று ஜெபிக்கிறோம். இன்னுமாக இந்த நாளிலே தன்னுடைய ஆண்டவரே கிராஜுவேஷனுக்காக வந்திருக்கிற அவனுக்கு ஜெபிக்கிறோம். அவரையும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நிகழ்வை முழுவதுமாக நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த பெயர் மட்டுமே என்றென்றும் புகழப்படத்தக்கதாக அமைய எங்கள் ஆண்டவர் எங்கள் மீட்பர் இயேசு மூலம் விண்ணப்பிக்கிறோம் எங்கள் தூய கடவுளே.
ஆமென்.